Hi hello cuties, இன்னும் என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது போர் அடிக்குன்னு சொல்லிட்டு ஃபோர் வெர்சஸ் ஃபோர், அதாவது அன்லிமிட்டெட் க்ளோவல் மேட்ச் ஒரே ஒரு சேலஞ்சாக வந்துக்கிட்டு இருக்கும் ரவுண்டு ஃபுல்லாக. என்ன சேலஞ்சுனா, இப்போ லேண்ட்மைன் வைக்கிறது, இது கிரனேட் தூக்கி வீசுறது, ஆக மொத்தம் கேமை தூக்கி குப்பையில் போடுற மாதிரி இருக்கும் இந்த கேமு. சும்மா தான் கேமு. இது நல்லா ஃபன்னாக போச்சுன்னா நான் அப்லோட் பண்ணுவேன். நம்ம எப்போ வாய்ஸ் கொடுக்கமோ அப்போல்லாம் அந்த மெசேஜ் வந்துடுவாப்புல. அது உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம். என் ரெகுலராக என் வீடியோ பார்க்குறவங்களுக்கு தெரியும். யாராவது நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்களா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பண்ணிட்டு பாருங்கள். நான் தான் உங்கள் Toxic Kevin. இன்றைக்கி என்ன கேமுன்னு பார்த்தீங்கன்னா, அதை முதல்ல சொல்லிட்டேன். ஐயா அக்கா வராங்க. இன்றைக்கி இந்த அக்காவை அடித்து மொண்டா பிடிக்க போகிறேன். வாருங்க வாருங்க அக்கா, நில்லுங்க அக்கா, ஒரு ஒன்ட்டா பிடிச்சிக்கிறேன். ஐயோ டேமேஜ் விழுந்துட்டு ஊக்காங்க போட்டுட்டு அக்கா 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 டேமேஜ் வாங்கி நீங்கள் கொஞ்சம் அடிச்சு வச்சுருங்க. ஐ நம்மளுக்காண்டியே க்ளோவால் ஓப்பனில் போட்டுருக்கு. ஆ போக முடியல. இந்த ஓரியன் லைஃப்லேயே சாவு. உள்ளே வந்தேன்னா அவ்வளோதான். ஏய் ஏன் அங்கிட்டு ஒரு வழி இருக்குது, அங்கிட்டு வழியாக போவோம். ஆ அக்கா க்ளோவில் பண்ணிட்டு அக்கா ட்ரிபிள் செவன் அக்கா. இல்லை எவனோ ஓசி எடுத்தீங்கன்னா அவ்வளோதான். தம்பி தம்பி ஓசி மட்டும் எடுத்துடாத தம்பி. அக்கா எனக்கு தான், உனக்கெலாம் தர முடியாது. ஆ அக்கா எங்கே போனாங்கன்னு தெரியலையே. டக்குன்னு கண்ணில் மண்ணை துப்பிட்டு ஓடிட்டு. அக்காவே இப்படி தான். அக்கா எங்கே போனீங்க அக்கா? அக்கா எனக்கு தான். ஆ அக்கா எனக்கு வேணும். அவங்க நான் பயங்கரமான டேமேஜ் கொடுத்துருக்கேன். எவனா எடுத்தீங்கன்னா அவ்வளோதான். அக்கா அந்த இருக்காங்க, தூரத்துல இருந்து அடிக்குது. ஏ டபுள் பேர் நம்மளுக்கு. டே டே டூ எடுத்துறாதரா, ஓசி எடுத்துறாதரா. ஐயோ ஓசி எடுத்துறாதா. அக்கா எனக்கு தான். இந்த வாங்கிக்க. He he அக்கா எனக்கு தான். கொஞ்ச நேரம் எடுத்துருப்பானுங்க. இப்போ அந்த ஓசி எடுக்கிறவனுங்க கண்டாலே எனக்கு பிடிக்காது. ஆனால் மற்றவங்ககிட்ட இருந்து எனக்கு ஓசி எடுக்க ரொம்ப பிடிக்கும். அவனுங்க பாயிண்ட் ஆஃப் வியூவில் பார்த்தானா அவங்களுக்கு நல்லது. இது இப்போ ரெண்டாவது சேலஞ்ச் என்னென்னா லேண்ட்மைன் சேலஞ்ச். இங்கே பாருங்க, ஒருத்தன் லேண்ட்மைனை இங்கேயே வச்சுட்டு போயிட்டான். இப்போ பாருங்கடா, லேண்ட்மைனை வச்சு அவ்வளோ பெரிய டம் டம்னு வெடிக்க வைக்கிறேன். அதுக்குள்ளே இங்கே ஒருத்தன் வந்துட்டான் பாருங்க. ஏய் இருடா, உன்னை எப்படி அடிக்கணும் அப்படி அடிக்கும் பாரு. ஏய் சவுண்டு வேறு. இப்போ உள்ளே குதிச்சு இந்த வாங்கிக்க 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 வாங்கிக்க. லேண்ட்மைன் ஒன்று வச்சிட்டேன். இப்போ வெடிச்சு சாவ போகிறான் லேண்ட்மைனில். இப்போ நம்ம உள்ளே போனால் நம்ம செத்துருவோம். லேண்ட்மைன் வெடிச்சிட்டு ஆனால் டேமேஜே உள்ள. ஆ எவனோ அடிக்க வந்தால் வாங்கிக்கோ வாங்கிக்கோ. லைட் அடிச்சா செத்துருவான். சாவுல யாருக்கிட்ட இன்னொருத்தன் அடிச்சானவன் எங்கே அவன்? வாழை இப்போ வாழை பார்ப்போம். அடிச்சில்ல எங்களை வா. ஏய் எங்களே இருக்க வா. ஆ லேண்ட்மைன் அப்பாடா ஜஸ்ட்டு தப்பிச்சிட்டோம். அங்கே இங்கேன்னு கண்ணு வெடியாக வச்சுருக்கானுங்க. வாங்கலை பார்ப்போம். இல்லை என்ன அதுக்குள்ளே முடிச்சு விட்டீங்க? சரி அதுக்குள்ளே முடிச்சு விட்டானுங்க. என் டேமேஜ் கொஞ்சம் வந்துருக்கு. கொஞ்ச நேரம் ஓசி எடுப்பானுங்க போல். அந்த அளவுக்கு ஓசி எடுக்கிற டீம்மேட்ஸாக இருக்கானுங்க. அதுலேயும் இந்த இங்கே ஒருத்தன் இருக்கான் பாருங்க. இந்தா இவன் தான் ஓசியாக எடுப்பான். அது இப்போ புரியாது உங்களுக்கு, அப்புறம் புரியும். சரி இதில் போய் வேகமாக போய் வேகமாக அடிச்சுட்டு வந்துட வேண்டிதான். இது என்ன சேலஞ்சு? ஓ ஹெட்டு பெருசாக இருக்குமா? In this round every has big head. Okay வாங்கலை பார்ப்போம். தலை வேற பெருசாக இருக்கும். இப்போ அட்டியை மட்டும் பாருங்களேன். அங்கே ஒருத்தன் இருக்கான், இங்கிட்ட ஒருத்தன் ஓடுறான். ஆ குளோவாலு மூஞ்சிலே விழுந்துட்டு இங்கிட்டு நம்மளை இப்போ யாரும் அடிக்க முடியாது. நம்ம இங்கே அடைச்சி விட்டுட்டு போயிடுவோம். நம்ம இங்கிட்டு வழியை போய் சுற்றி போய் இப்போ அடிக்கிற அடியை மட்டும் பாருங்கள். அடிக்கிற அடியில் அவன் தலை இங்கிழிஞ்சு தொங்கட்டும். அடித்தது யாரு? அது கெவின் அஃபுன்னு சொல்லட்டும். இருங்கடா வாரேன்டா. ஏய் வந்துட்டேன் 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 வந்துட்டேன். என்ன காணும்? எவனோ அங்கே போய் செத்துட்டான் போல். லான்ச் பேடில் யூஸ் பண்ணி நானும் இந்த மாதிரி நிறைய வாட்டி யூஸ் பண்ணியிருக்கேன். லான்ச் பேடில் போய் நம்மளும் போய் பார்ப்போம். வாங்க போவோம். எங்கிட்டு போகலாம்? இங்கிட்டு போகலாமா? இல்லை அங்கிட்டு போகலாமா? இங்கிட்டு வச்சுருவோம். இங்கிட்டு வேண்டாம், எதுக்கு ஸ்ட்ரைட்டாகவே போயிடுவோம். சும்மா சொன்னேன், ஏப்ரல் ஃபுல் நான் ஏமாற்றுவேன், நான் போய் சாவுறக்கா. அக்கா வந்திருக்காங்க திருப்பி. அக்கா அக்கா எனக்கு தான். ஆறு மூணு ஆறு. தம்பி தம்பி அக்கா எனக்கு தான், அக்கா எனக்கு தான், அக்கா எனக்கு தான். ஐயோ ஆறு மூணு ஆறு மூணு கொடுத்துட்டேன். அக்கா செத்துட்டாங்க. ரெண்டு அக்கா ரெண்டு அக்கா கிடக்கு. அக்கா ஓசி எடுத்துட்டானுங்கன்னு சொல்ல மாட்டேன். ஓசியா என்னன்னு தெரில, நீங்களே கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஓசினா ஓசி. ஆ இது என்ன இவ்வளோ தூரம் குதிக்க முடியுது? ஏய் போட்டு எவ்வளோ தூரம் குதிக்க முடியுது? செமையாக இருக்கே. ஓ இந்த ரவுண்டு இந்த சேலஞ்சு தானா? நெட்டு கட்டாயிட்டு ஏன்டா இப்படி வாரீங்க எனக்குன்னே? சரி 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 வாங்க வாங்க வாங்க. வந்துட்டான் வந்துட்டான் வந்துட்டான். ஏழு என்ன இவ்வளோ எட்டு குதிக்கிங்க? ஸ்பைடர் மேன் சூப்பர் மேன் க்ளோவால் போட்டு போட்டு மேலே மேலே குதிக்கலாம். ஏய் எங்கேயா மேலே போய் உட்காந்துட்டு அடிக்கலாம். அந்த அளவுக்கு நம்மகிட்ட பவர் இருக்கு. இப்போ எங்கிட்ட மேலே உட்காரலாம். இந்த ட்ரக்கு மேலே உட்காரோம். ஆ தலை மாட்டிக்கிட்டு வாங்கலாம் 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 வாங்கலாம். யாரும் காட்ட வேண்டிய நேரம் இதுதான். இப்போ அக்கா வந்துட்டுருக்காங்க. அக்கா வந்துட்டாங்க. அக்கா வந்திருக்கேன்டா அப்படின்னு வந்திருக்காங்க. அக்கா இப்போ பாருங்க, உங்களுக்கு அடியை மட்டும் பாருங்க. ஐயையோ குளோவால். ஐயோ அக்கா நம்மளை அடிக்க ட்ரை பண்ணுறாங்க. தலையில் விழுந்துட்டு இன்னைக்கு இன்னைக்கு சாவுதான். குதிச்சு வந்து ஒரு அடி. ஏ அடிச்சிட்டேன். ஏய் ஆ இல்லை இல்லை ஓசி அடிச்சிடாத, ஓசி அடிச்சிடும். அடிச்சிட்டான். இன்னும் நல்லாவே இருக்க மாட்டேன். ஓசி ஓசி பாண்டியா, முத்து பாண்டி இல்லை இது ஓசி பாண்டி. வச்சுக்கோல. சாவு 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 செத்துட்டான் ஓசி பாண்டி. அது தேவையா ஓசி அடித்தான்? எவ்வா அதுக்கு தான் சொல்கிறோம். ஆ எவனா அவன் பின்னாடி வந்து அடிக்கிங்க? தைரியம் தான் முன்னாடி வா. ஊக்காங்கு ஊக்காங்கு காங்கு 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 விட்ருக்காங்கு. அண்ணனுக்கு இவ்வளோ டேமேஜ் கொஞ்சம் தான் இருக்குது. விட்ரு விட்ரு. உள்ளே வேற குதிச்சு குதிச்சு அடிப்பானுங்களே. இல்லை விட்ருங்களே. இல்லை எப்போ ஆட்டம் காமிச்சிட்டு இருக்கோம். கொஞ்சம் மட்டும் லைஃப் எடுத்தோம், அதுக்கப்புறம் வாங்களே. இல்லை ப்ளீஸில் விட்ருங்க. இல்லை இப்போ இதுக்கு அடிக்க முடியாது, ஏன்னா அடித்தா செத்துருவோம். லைஃப் ஏறிட்டு இருக்கு. அந்த முடிச்சிட்டான். எனக்கு கொஞ்சமாக விளையாட வரீங்க. எல்லாரும் செத்து செத்து போயிட்டானுங்க. ஐயோ கைஸ் அவங்க டீமில் பாருங்க கைஸ், மேலே ரெண்டு பேர் தான் காட்டுது. என்ன இப்போ ரெண்டு பேர் இல்லையா அவங்க டீமில்? என்னடா இது, ரெண்டு பேர் இருந்துமே ஒத்தையாக தோத்துட்டோமே. அசிங்கம் இது, ரொம்ப தாங்க முடியாத அசிங்கம்.
ஆ இப்படி அசிங்கப்பட்டமே. ரெண்டு பேர் இருக்கோம். இவனுங்க என்னத்தை கிளிக்கானுங்க எனக்கு. ஆ கிரனேடு மேட்ச், இது கிரனேடு மேட்ச், கிரனடா போடுறானுங்க. இருங்கடா, நானும் வந்து பின்னாடி வந்து கிரனடா போடுறது மட்டும் பாருங்கடா. யாராவது இருக்கீங்களா? இல்லை, வாங்க இங்கிட்டு வழியாக போவோம். இந்த ரெண்டு பேர்கிட்டையும் தோத்தா நம்ம அசிங்கம். ரெண்டு பேரையும் தூண்டான்னு முடிச்சு விட போகிறேன். இந்த மாதிரி ஜெயிச்சா முடிஞ்சுல. இங்கே இருக்கானுங்கன்னு நினைக்கிறேன், சண்டை போட்டுட்டு இருக்கானுங்க. உளுந்து டேமேஜ் உளுமா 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 உளுந்துரு உளுந்துரு உளுந்து உளுந்துட்டு நூற்றி முப்பது நூற்றி எழுபத்தி ஏழு என்னமோ உளுந்துருக்கு. உள்ளே போயிட்டு ஒரு அடி ஒரு ரெண்டு இதுக்கும் போட்டுருவோம். ஆ அக்கா க்ளோவால் போட்டுக்கிட்டே இருக்காங்க. அந்த வாங்கிக்கோ. ஆ ரிட்டன் அடிச்சிட்டாங்க அக்கா க்ளோவால் போட்டு. உள்ளே இப்போ போடுறேன் பாரு, வாங்கிக்கோ. இங்கே நீ சாவணும். ஆ எண்பத்தோரு டேமேஜ் தான் போகுது, இது நியாயமே இல்லை. உள்ள ரெண்டு பேர் இருக்காங்க. ரெண்டு பேரால நம்மளை அடிக்க முடியல, நம்மளுக்கு அசிங்கம். கால் தெரியுது. ஆ க்ளோவால் போட்டுக்கிட்டே இருக்கானுங்களே. இப்போ மட்டும் அந்த குதிக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா உள்ளே வந்து அடி தான் வார்த்துக்க. அதை கொஞ்சம் நில்லு, வாங்கிக்கல வாங்கிக்கல. சாவல அம்மா தைக்கோ ஆ தைக்கோ தைக்கோ தைக்கோ. ஆ அக்கா அடிச்சிட்டாங்க, அக்கா அடிச்சிட்டாங்க. அக்காக்கு அக்கா ஏன் இப்படி அடிக்கா? ஒருத்தனும் சேர்த்துட்டான். அந்த ரெண்டு பேரும் அடிக்க தெரியலையா? ஏன் சாவுறீங்க? பாருங்க எப்படி நான் அடிக்க, என்னைய பார்த்து கற்றுக்கோங்களேன். இன்னும் ஒரு அக்கா தான். அக்கா கிராண்டா போடுறாங்க. அக்கா விட்டுருக்கு அக்கா. இங்கே பாருங்க கைஸ், நெட்டுக்கிட்டு கைஸ் இவனுக்கு. ஏன்னா எனக்குன்னே வாரீங்க. ரெண்டு பேர் ரெண்டு பேருக்காண்டி ஒரு ரவுண்டு விட்டு கொடுத்துருக்கு. விட்டு கொடுத்தனா இல்லை நானும் அவங்க விட்டு கொடுக்க வச்சிட்டாங்களான்னு தெரில. ஆனால் இருந்தாலும் சரி, ஒரு ரவுண்டு ஜெயிச்சு போயிட்டுமே, ரெண்டு பேர் தானே. இன்றைக்கி நான் அந்த அக்கா ஆ அக்கா இந்த இருக்க அக்கா வாங்கிக்கோங்க. அவ்வளோதான். இந்த மேட்ச் ஜெயிச்சது நான் தான் எம்பி. ஆனால் ஓசி அடிச்சிட்டானுங்க, ஒரு கில் எனக்கு வர வேண்டியது. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த கேம் ப்ளே எப்படி இருந்துச்சுன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் என்னென்ன கேம் ப்ளே வீடியோ போடணுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். ஐ ஆஃபரு நல்லாவே இல்லை. சரி, பாய் பாய், டேக் கேர்.